Hello friends, welcome to my channel. இன்னைக்கு மல்லி சீரியல்ல வந்து பாத்தீங்கன்னா மல்லிக்கும் விஜய்க்கு என்னதான் கல்யாணம் ஆனாலும் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்கள வந்து தொந்தரவு கொடுக்கற மாதிரியே ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்துட்டே இருக்கு. அது மெயினா ரஞ்சிதா, நிஷா அந்தேன் வந்து அவங்க அண்ணி, அப்பா அவங்க அண்ணியும் வந்துட்டு கூட்டு சேர்ந்துக்கிட்டாங்க. அவங்கள வந்துட்டு விடுறதா இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு அவங்க மூலியமா தான் இவங்களை ஒரு மல்லியை ஒரு வழியை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவே கட்டிட்டாங்கன்னே சொல்லலாம் ரஞ்சிதா. அந்த மாதிரி தான் வந்துட்டு காட்சி களங்கள் வந்துட்டு வர்ற எபிசோட்ஸ்ல வந்து எடுத்துட்டு இருக்காங்க. இப்பதான் நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை subcribe பண்ணிருங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ள போலாம். வெற்றிகரமா மூணு பேருமே கூட்டு சேர்ந்துட்டாங்கன்னே சொல்லலாம். யாருன்னு பாத்தீங்கன்னா ரஞ்சிதா, நிஷா அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா அவங்க அண்ணி, அவங்க மூணு பேருமே கூட்டு சேர்ந்துட்டு ஒரு விஷயமா வந்துட்டு மல்லியை வந்து பழி வாங்கணும்னே அப்படின்னு இறங்கிட்டாங்கன்னு சொல்லலாம். ரஞ்சிதா வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு மல்லியை விடுறதாவே இல்லை. எப்படியாவது அவங்க அண்ணியை கூட்டு சேர்த்துக்கிட்டு அவங்க மூலியமா வந்துட்டு மல்லி எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில துரத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளான் பண்றாங்க. அதுக்காக அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு ரியலா கல்யாணம் ஆகல அப்படிங்கிற மாதிரி இது வந்து அக்ரிமெண்ட்ல தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட் அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டா வந்து அவங்க அண்ணி என்ன சொல்றாங்கன்னா அவங்க டைரக்டா அவங்க வந்துட்டு மல்லிகிட்டயே போய் அப்ரோச் பண்றாங்க. என்ன மல்லி இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே, அது வந்து உண்மையா? அப்ப நீ வந்து ரியலா கல்யாணம் பண்ணிக்கலையா, அக்ரிமெண்ட் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. அது கேட்டோன்னே பயங்கர ஷாக்கிங் ஆயிருது மல்லிக்கு. அதுக்கப்புறம் வந்து அவங்களோட தாலியை வந்து வெளியில எடுத்து காமிக்கிறாங்க. இங்க பாருங்க, இவர் அவர் கட்டின தாலி, இவர் வந்து உண்மையான தாலி தான், அவர் தான் என் புருஷன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க கிட்ட சொல்றாங்க. அதை கேட்டோன்னே இவங்களுக்கும் வந்துட்டு என்ன பண்றதுன்னே தெரியாம இருக்கு. அப்புறம் தான் வந்துட்டு டைரக்டா வந்துட்டு இவங்க விஜய்க்கு விஜய் கிட்ட கூட்டிட்டு போற விஜய்க்கும் வந்துட்டு இந்த விஷயம் தெரிய வருது. விஜய் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு யாரு வந்து இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சு டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சிதா கிட்டயே போயிடுறாங்க. ரஞ்சிதா கிட்ட போயிட்டு டைரக்டா கேக்குறாங்க, ரஞ்சிதா என்ன நீ இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்க அப்படின்னா யாருமே எதிர்பார்க்காத மாதிரி அவங்க ஒரு லெட்டரை வந்துட்டு விஜய் கிட்ட காமிக்கிறாங்க. இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க மாமா அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அந்த லெட்டர்ல என்ன எழுதி இருக்குன்னு தெரியல. ஆனா வந்து விஜய் அது வந்து படிச்சு பாக்குறாரு, ரொம்ப ஷாக்கும் ஆகுறாரு. அதுல ஏதோ ஒரு விஷயம் எழுதியிருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா மல்லி எழுதுறதா தான் எழுதுனதா தான் வந்துட்டு விஜய் கிட்ட வந்துட்டு ரஞ்சிதா காமிக்கிறாங்க. அதை படிச்சு பார்த்தோன்னே ஷாக் ஆன விஜய் என்ன பண்றதுன்னே தெரியாம முழிக்கிறாரு. கண்டிப்பா வந்து மல்லி அது விஷயமா எந்த ஒரு வற்புறுத்தலும் வந்து பண்ண மாட்டாரு, துன்பு துன்புறுத்த மாட்டாருன்னு தெரிய வருது. ஏன்னா வந்து மல்லி பத்தி அவருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும், அவ வந்து ஒரு நல்ல பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வச்சு அவங்க வந்து ஒரு பிளானே வந்து பண்றாங்கன்னே சொல்லலாம். என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே விறுவிறுப்பா காமிக்க இருக்காங்க. அவங்க அண்ணி நாகுக்கு வந்து மெயினா பணம் தான் முக்கியம். ஆனா வந்துட்டு பாத்தீங்கன்னா இவங்க விஜய் கிட்டே வந்து பர்மனண்டா பொண்டாட்டியே இருக்காங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க மூலியமா நம்மளுக்கு வந்து காசு வரும் அப்படின்னு தான் அவங்களோட எண்ணம். அப்படி இல்லாட்டா திரு வந்துட்டு இருக்காரு, திருக்கு கல்யாணம் பண்ணிட்டு அவங்க மூலியம் அவங்க வாழ்ந்துடலாம் அப்படிங்கிறது தான் அவங்களோட எண்ணமா இருந்துட்டு வருது. ஸோ இப்போ அந்த அக்ரிமெண்ட் அப்படிங்கறதுனால இப்போ வந்து பணம் வராம போயிடுமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு உறுத்திட்டே இருக்குன்னே சொல்லலாம். அதுக்காக அவங்க டீட்டெயிலா வந்துட்டு மல்லிகிட்டேயே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா இந்த லெட்டர் வந்து அவங்க கைக்கு கிடைச்சிருக்கு, விஜய்க்கு கைக்கு கிடைச்சிருக்கு ரஞ்சிதா பண்ண விஷயமா. ஸோ இதை வச்சுட்டு அவங்க என்னதான் பிளான் பண்ண போறாங்க, அதுல என்னதான் ஃபர்ஸ்ட் இருக்கு அப்படிங்கிறது தான் வந்துட்டு ரொம்ப சுவாரஸ்யமா காமிக்க இருக்காங்க.
நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.